வணக்கம். யாரும் லைனில் வரலன்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் நம்மளுடைய தகவல்களை பகிர்ந்துக்கிறோம். இன்று எல்லோரும் ஓட்டு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாதி உறவுகள் போட்டுக்கிட்டு இருப்பீங்க. வாக்குகள் செலுத்த இன்று மாலை 6 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அதனால் உறவுகள் உங்களுடைய வாக்குகளை நிச்சயமாக முடிந்த அளவுக்கு அனைவரும் என்ன வேலைகள் இருந்தாலும் கண்டிப்பாக வாக்குகளை செலுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கிறேன். அதே போல் கமெண்டில் வந்து நீங்கள் யாருக்கு வாக்களிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் தகவலை சொல்லுங்கள், நமக்கு தெரிஞ்சுக்கிறலாம். அதே போல் எனக்கு தெரிஞ்ச சில கள நிலவரங்கள் எப்படி இருக்குது, என்ன ஏதுங்கிறதையும் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். வாங்க, லைனில் இருக்கக்கூடிய உறவுகள் வாங்க, யாராவது வந்தீங்கன்னா பேசலாம். ஏன்னா கள நிலவரங்கள் எந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது, யாருக்கு வெற்றி வாய்ப்பு, யார் 2ஆம் இடம் 3ஆம் இடம் அப்படிங்கிற ஒரு தகவல்களை, நல்லது ஒரு அரசியலை பகிர்ந்து கொள்வோம் அப்படிங்கிறதுக்காக தற்போது இந்த வாங்க. தனி ஒருவன் தனிமையே இறைவன். எனது வாக்கு இரட்டை இலைன்னு போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள், நன்றிகள், நன்றிகள். தற்போதைய நிலவரங்கள் அடிப்படையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கழக பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்கள், விருதுநகரின் வெற்றி வேட்பாளர் திரு விஜய பிரபாகரன் அவர்கள், கேப்டனின் திரைத்துறை வாரிசான திரு சண்முகபாண்டியன் அவர்கள் தற்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்பு தனது வாக்குரிமையை செலுத்திவிட்டு வந்தார்கள். அதேபோல் தற்போது முன்னணி நடிகர்கள், முன்னணி தலைவர்கள், வேட்பாளர்கள் என்று தொடர்ந்து வாக்குகளை செலுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றிகள். இனி பொதுமக்கள் அவர்கள் வரிசையில் நின்று இதுவரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் சிறப்பான முறையில் வாக்குகளை செலுத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சில இடங்களில் இவிஎம் மிஷின் கோளாறு காரணமாக சில இடங்களில் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, வாங்க. தற்போதைய நிலவரங்கள்படி விருதுநகர் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்காங்க. விருதுநகர் வந்து கண்டிப்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் வெற்றி வேட்பாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியாக அனைவரின் ஆசையோடு போட்டியிடக்கூடிய திரு விஜயபிரபாகரன் அவர்களுக்கு அதிகமான வாக்குகள் விழுந்து வெற்றி பெற வாய்ப்பு உள்ளதாக கருதப்படுகிறது. நிச்சயமாக அங்கே உள்ள மக்கள் அனைவருமே நமக்கு தெரிந்து ஒரு வார காலங்களாக கேட்டு தெரிந்து கொண்டதன் அடிப்படையிலும் தற்போது வாக்குகள் செலுத்தும் அடிப்படையிலையும் நாம் தெரிந்து கொண்டது என்னென்னா, நிச்சயமாக விஜயபிரபாகரன் அவர்கள் வெற்றி. யார் பணம் கொடுக்குறாங்க கொடுக்கல அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். எங்களுடைய வாக்கு ஒரு நல்ல மனிதர் கேப்டன் அவர்களை இழந்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கொட்டு முரசு சின்னத்திற்கு தான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எல்லா உறவுகளும் நமக்கு தெரிஞ்ச உறவுகள், நம்ம கேட்டுக்கிட்ட உறவுகள் அனைவருமே சொல்லக்கூடிய கருத்தை தான். இங்கே யார் பணம் கொடுத்தாலும் நாங்கள் ஓட்டு போடுவது நிச்சயமான அது முரசு சின்னத்திற்கு தான், மற்ற எந்த ஒரு சின்னத்திற்கும் கிடையாது அப்படிங்கிறதையும் ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. அதே போல் நமக்கு விருதுநகர் தொகுதியை பொறுத்தளவுக்கு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அத்தனை ஏழை எளிய மக்கள் கேப்டன் மீது பற்றுள்ளவர்கள், கேப்டனை நம் ஒரு முதல்வராக தேர்ந்தெடுக்க முடியவில்லை என்ற வருத்தத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு நல்ல மனிதனை நாம் இழந்து விட்டோம் என்று நினைக்கக்கூடியவர்கள் அத்தனை உறவுகளும் நிச்சயமாக வாக்களியுங்கள். முரசு சின்னத்துக்கு மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்ல ஒரு தலைவரை நாம் இழந்துட வேண்டாம். ஏற்கனவே விருதுநகரிலிருந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களையே ஒரு நல்ல தலைவரையே தோற்கடித்து விட்டீர்கள். அதற்கு பிறகு வந்த தலைவர் கேப்டன் அவர்களையும் தோற்கடித்து விட்டீர்கள். இனியாவது திருந்தி ஒரு நல்ல ஒரு எண்ணம் கொண்டு நமக்காக உழைக்கக்கூடியவர்கள் யார் என்று நல்ல சிந்தனையோடு வெற்றி முரசு சின்னத்தில் போட்டியிடும் நாளைய தலைமுறையின் தலைவர் விஜயபுரம் அவர்களுக்கு வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தர வேண்டும். வாக்களிக்கக்கூடிய உறவுகள் நிச்சயமாக முரசு சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்பதை கேட்டுக்கிறேன். அடுத்ததாக கோவை தொகுதி, அங்கே பிஜேபி சார்பாக போட்டியிடக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் இரண்டாவது இடம் செல்வதாகத்தான் தற்போது தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக அங்கே போட்டியிடக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இரண்டாவது இடத்துக்கு நிச்சயம் தள்ளப்படுவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வெற்றி அப்படிங்கிறது சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. ஏன்னா இன்றைய சூழ்நிலைகள் வந்து திமுக ஒரு 15லேருந்து 20 தொகுதிக்குள் நிச்சயம் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் சார்பாக 10 முதல் 15 இடங்கள் நிச்சயமாக ஒரு வெற்றி வாய்ப்புக்குள்ள இடங்களாக இருக்கிறது. பிஜேபி சார்பாக சொல்லப்போனால் ஓட்டுகளை பிரிக்குமே தவிர எங்கேயும் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற இது எங்கேயும் கிடையாது. குறிப்பாக கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஓரளவு டப்பு கொடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளர். இங்கே மறைந்த வசந்தன் கோ ஓனர் வசந்தகுமார் அவர்களின் பையன் நடிகர் விஜய் வசந்த் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அங்கே இருவருக்குமே சரியான போட்டிகள் நிலவும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் கடலூரை பொறுத்தளவு தமிழகமே சொல்லி கொண்டிருக்கக்கூடிய மச்சானா பச்சானா அப்படிங்கிற அந்த விதிமுறைகளை மாறி நிச்சயமாக கொட்டு முரசு அங்கே வலிமையாக தென்படுகிறது. நிச்சயமாக அங்கே கொட்டு முரசு வெற்றி பெற வாய்ப்புள்ளதாகவும் தெரிகிறது. ஆமாம், வாங்க வாங்க உறவுகள் லைனில் வந்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம பேசலாம். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்கள்லாம் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு உங்கள் தொகுதியில் எந்த மாதிரி தற்போது போய்கிட்டு இருக்கு, எப்படி போகுது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அதே போல் எனக்கு தெரிஞ்ச ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு கடுமையான போட்டிகள் தான். ஏன்னா இந்த தடவை எல்லாமே கடுமையான போட்டிகள் நிறைந்த பல தொகுதிகள் உள்ளது. அந்த அடிப்படையில் ராமநாதபுரம் நிச்சயமாக கடுமையான போட்டிகள் கடுமையாக இருக்கும் கடைசி வரைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சில இடங்களை பொறுத்தளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு போட்டியிடக்கூடிய சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடக்கூடிய முன்னாள் முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஒரு சில இடங்களில் தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இந்திய முஸ்லீம் லீக் சார்பாக போட்டியிடக்கூடிய திரு நவாஸ்கனி அவர்கள் ஒரு சில இடங்களில் முன்னிலை வகிக்கிறார். ஆனால் கடுமையான போட்டிகள் கடுமையாக இருக்கும். யார் என்று சிலர் தரப்பு சொல்லுகிறார்கள், ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழ சின்னம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று. ஒரு சிலர்கள் சொல்லுகிறாங்க, நிச்சயமாக தற்போதைய எம்பியாக இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய நவாஸ்கனி அவர்களும் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு பண்ணி முன்வைக்கிறாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு மக்கள் சார சாரையாக தற்போது அங்கங்கே வரிசையில் நின்று வெயிலையும் பொருட்படுத்தாமல் தனது கடமைகளையும் தனது வாக்குரிமையை செலுத்தி வந்து கொண்டிருக்கிறாங்க எல்லா இடத்துலையும். அதை நம்ம நேரடியாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் தற்போது.
அந்த தமிழகம் எப்போதுமே வந்து ஒரு அமைதி தான். எங்கேயோ ஒரு சில இடங்களில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், அடிதடிகள், வாக்கு மிஷின் கோளாறு, இந்த மாதிரி சில இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எப்போதுமே வந்துக்கிட்டு இருக்கும். அது தொடர்ந்து அதே போல் தான் அங்கங்கே தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெரிய அளவில் இல்லை, அமைதியான முறையில் அங்கங்கே வாக்கு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் பொதுமக்கள். அங்கே வந்தாச்சு. சில உறவுகளுக்கு நம்ம ஷேர் பண்ணிவிட்டு லிங்கை ஷேர் பண்ணோம்னா உறவுகள் வருவாங்க. நம்ம இதன் மூலமாக நமக்கான யூடியூப்புக்கு கொஞ்சம் வாட்ச் அவர் கிடைக்கும். அதுக்காக தான் அந்த லைவும். எப்படி பேசுகிறேன் எனக்கெல்லாம் தெரியாது. ஆமாம், ஒவ்வொரு உறவுகளாக வரும்போது நமக்கு அதை பேசுகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நமக்கு எப்போவுமே தலைவர் தான். தலைவர் இல்லைன்னா இங்கே இன்னும் இல்லை. மக்கள் போற்றும் ஒரே உத்தம தலைவர் கேப்டன் அவர்கள் மட்டும்தான்.
எப்பவுமே தலைவர் தான். தலைவர் இல்லைன்னா இங்கே
வாழ்க கேப்டன், வளர்க கேப்டன் புகழ்.
மக்கள்
ஒரு உறவு வந்திருக்காங்க, அது யாருன்னு தெரியலை. வாங்க, வந்த உறவு, பார்க்கக்கூடிய உறவு, உங்களுடைய கமாண்டை மட்டும் லைட்டாக பதிவு பண்ணிங்கன்னா யார் என்னங்கிறது தெரிஞ்சிடும், யார் வந்திருக்கீங்க வரல அப்படிங்கிறது.
உறவு இருக்காங்க.
அதே மாதிரி நம்ம யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பார்க்கக்கூடிய உறவுகள் கமெண்டில் கொஞ்சம் அந்த 3 பேர் வந்து பார்க்குறீங்க, உங்களுடைய கமெண்டை பதிவு பண்ணுங்கள். யார் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிடுவோம். கேள்விகள் கேளுங்க, கண்டிப்பாக பதில்கள் சொல்லுவோம். நான் வணக்கம் சார், சேவியர் பார்க்குறீங்களா? ஓகே ஓகே, வாங்க. ஓகே, அக்கா சுதா குருநாதன் அவர்களும் லைனில் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், நன்றிக்கா, நன்றி. வணக்கம்ண்ணே. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். பாருங்கள். ஆமாம், ஒன்றும் சும்மா தான் ஒரு லைவை போடுவோமே அப்படின்னு தான். ஆமாம், கொஞ்சம் உறவுகள் பார்த்தா தானே அந்த வாட்ச் அவர் கொஞ்சம் நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணணும். ஆமாம் ஆமாம் சேவியர்ண்ணே, லீவு தானே இன்றைக்கி, லீவு தான். அப்படியே காலையிலே கொஞ்சம் நிலவரங்கள் என்ன ஏதுன்னு அப்படியே பார்த்தேன். பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சரி லைவை போடுவோம் கொஞ்சம் நேரத்துக்கு. ஏன்னா அந்த வாட்ச் அவர் வேணும் நமக்கு, ஒரு 4000 வாட்ச் அவர் வேணும். இதில் போட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் டயத்தை பண்ணுவோம். ஒரு மணி நேரம் போட்டோம்னா வரக்கூடிய உறவுகள் அப்போக்கப்போ வந்து பார்த்துட்டு போனாங்கன்னா கூட நமக்கு ஒரு ஆளுக்கு 10 நிமிஷம் பார்த்தா கூட லைனில் வந்தாங்கன்னா கூட ஒரு நமக்கு ஒரு வாட்ச் அவர் ஆகும். அதுக்காக தான். ஏன்னா அந்த யூடியூப் சேனலில் வந்து நமக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. அடுத்த கட்டங்களை கொண்டு போகணும் அப்படின்னா வாட்ச் அவர் வேணும், 4000 வாட்ச் அவர் வேணும். அந்த 4000 வாட்ச் அவர் வந்த பிறகு தான் அடுத்து என்ன அப்படிங்கிறத தெரியும். சாப்பிடுங்கண்ணா. நானும் இன்னும் சாப்பிடல. இங்கே என்ன மணி 10:30 ஆயிடுச்சு. இன்னும் சாப்பிடல. 9 மணிக்கு பிறகு தான் எந்திரிச்சேன். ஆமாம், மற்ற எல்லாம் ரெடி பண்ணணும்.
ஓகே, லைவ் இப்போதைக்கு போதும்னு நினைக்கிறேன். அதை கட் பண்ணுறது.
কবুতর তাদের শিবরামকে কতদূর পাঠাচ্ছিলাম, কিন্তু ভালো খাওয়া লাগে না। কবুতরটা ভালো খেয়ে দিয়েছে।